செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாட்டின் முதன்மையான உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூன்றாவது வேந்தர் பதவியேற்பு விழா கே கே நகர் வளாகத்தில் முக்கியமான மைல்கல்லாக விளங்கியது. நிறுவன வேந்தர் திரு ஏ என் ராதாகிருஷ்ணன் மற்றும் இடைக்கால வேந்தர் திருமதி ஆர் கோமதி அம்மாளின் ஆசீர்வாதத்தையும் பண்புகளையும் பெற்று நிறுவனத்தின் துணை வேந்தராக இருந்த திருமதி ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் அவர்கள் புதிய வேந்தராக பதவியேற்றார். இவர் துணைவேந்தராக இருந்தபோது நாக் ஏ பிளஸ் தரத்தில் அங்கீகாரம் பெறுதல், என்ஐஆர்எஃப் தேசிய நிறுவன தரவு தொடர் முறையில் தொடர்ந்து சிறந்த நிலையேறு பெறுதல் போன்ற குறிப்பிடத்தக்க சாதனைகளை புரிந்துள்ளார். மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மாணவர்கள் புதிய வேந்தர் மற்றும் சார்பு வேந்தரை வரவேற்கும் விதமாக பல கலை நிகழ்ச்சிகள் நடத்தின. புதிய வேந்தரின் தொலைநோக்கு பார்வையிலும் தனித்துவமான பாதையிலும் புதிய சாதனைகளை புரிய மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தயாராக உள்ளது. புதிய வேந்தருக்கு newsglitz சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.